நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நேரடியா நம்ம கிட்ட வந்து பிசாசு சண்டை போடுவான் அப்படின்னு நினைக்கிறோம். பிசாசு நம்மளை மேற்கொள்றது எங்க தெரியுமா? நம்மளோட மாம்சத்தை நம்ம மேற்கொள்ள முடியாம திணறோம் தெரியுமா? அங்கதான் பிசாசு ஜெயித்து கொண்டே இருக்கிறான். டைரக்டா பிசாசின் பிடியில ஒருத்தவங்க இது பண்றாங்க அப்படின்னா நம்ம அடையாளம் கண்டு கொள்றோம். ஆனா எந்தெந்த இடத்துல நம்ம நம்மளையே அறியாம பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம மறந்து போயிடுறோம். பிசாசு போராடுறதே எதுக்காக தான்? நம்ம எமோஷன்ஸை வெளியே கொண்டு வர வைக்கிறதுக்கு தான் போராடுறான். இந்த இடத்துல என்னோட செல்ஃப் கண்ட்ரோலை நான் இழந்துட்டேன் அப்படின்னா நான் யார்கிட்ட தோத்து போயிட்டேன்? பிசாசு கிட்ட தோத்து போயிடுவேன். நம்மளால நம்மள எமோஷன்ஸை ஒரு நிமிஷம் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நம்ம யார்கிட்ட தோத்துட்டோம்? பிசாசு கிட்ட தோத்துட்டோம். இன்னைக்கு நான் கோவப்படுறேன், நாளைக்கும் அதே லெவல் ஆஃப் கோவம் நான் படுறேன் அப்படின்னா நான் யார்கிட்ட தோத்துட்டேன்? பிசாசு கிட்ட தோத்துட்டேன். இன்னைக்கு நான் கோவப்படுறேன், ஆனா நான் யாருடைய பிள்ளை? ஏசு கிறிஸ்துவோட பிள்ளை. நாளைக்கு என்னோட கோவம் கம்மியாகலைன்னா இந்த 2 நாளுக்குள்ள நான் யார்கிட்ட தோத்துட்டேன்? பிசாசு கிட்ட தோத்துட்டேன். நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்ம தினசரி வாழ்க்கையில நம்ம எந்தெந்த காரியங்கள்ல பிசாசு கிட்ட நம்ம என்ன சந்திச்சுட்டு இருக்கிறோம், தோல்வியை சந்திச்சு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். எந்த இடத்துல நான் லேக் ஆகுறேன், எந்த இடத்துல என்கிட்ட குறை இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணி பார்க்கணும், யோசிச்சு பார்க்க. ஆங்கிலத்துல ஒரு அழகா ஒரு வாக்கியத்தை நான் வாசிச்சேன். Victory over Satan is often in the silent moments of self-control. பிசாசு கிட்ட நம்ம பெற்றுக்கொள்ற வெற்றி அதிக நேரத்துல எதிரில் இருக்குது அப்படின்னா நம்மளை நாமே கட்டுப்படுத்தி கொள்ற அந்த அமைதியான மூமெண்ட்ஸ்ல தான்.